theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. பிரம்மானந்தர் உறுதி கூறினார். சொற்கள் இரண்டேதான், ஆனால் எத்தனை சுடு சொற்கள்! எதற்கும் அஞ்சாத நெஞ்சுரமுள்ள யவனராணியின் சித்தத்திலே பாய்ந்து இரத்தத்திலே வெகு வேகமாக சுழன்று அவள் உணர்ச்சிகளையே ஒரு உலுக்கு உலுக்கிவிட்ட சொற்களை அல்லவா பிரம்மானந்தர் சொன்னார். இளஞ்செழியன் அழிந்தே போவான் என்று பிரம்மானந்தர் வாயிலிருந்து வந்த இரண்டே சொற்களை கேட்ட ராணியின் இதயத்தில் இரண்டு சொற்களும் இரண்டு அம்புகளாக பாய்ந்துவிடவே அவள் ஒரு கணம் திக்பிரமை பிடித்து நின்றாள். மறுகணம் பின்னாடி நகர்ந்து சென்று ஆசனத்தில் தொப்பென்று விழுந்து, கூடாது கூடாது, எது நடந்தாலும் அது கூடாது என்று இரைந்தும் சொல்லிக் கொண்டாள். அந்த நேரத்தில் வானகரை குன்றின் உச்சி மாளிகையின் முன்கூடத்தில் யவனராணி தான் புகாரில் புரண்ட நாள் முதல் அன்று வரை தன் வாழ்வில் ஏற்பட்ட பல நிகழ்ச்சிகளையும் நினைத்து பார்த்தாள். அன்று தான் இருந்த நிலையையும் எண்ணி அன்னப்பறவை ஆபரணத்தையும் ஒரு முறை நோக்கினாள். எந்த அன்னப்பறவை ஆபரணம் யவனராஜ குடும்ப சின்னமோ, எந்த அன்னப்பறவை ஆபரணத்தை அணிந்தவர்களை எதிர்த்தாலோ வணங்க மறுத்தாலோ யவன நாட்டில் தலை போகும் தண்டனை கிடைக்குமோ, எந்த அன்னப்பறவை ஆபரணம் யவன குருமார்களின் அந்தரங்க பொற்கொள்ளர்களால் அரச குடும்பத்தாருக்கென பல தந்திர வசதிகளுடன் தனிப்பட செய்யப்படுகிறதோ, எந்த அன்னப்பறவை ஆபரணம் அரசை மட்டுமன்றி அழிவையும் அளிக்க வல்லதோ, அந்த ஆபரணத்தை நோக்கிய ராணி அதன் மகிமையெல்லாம் தமிழ்நாட்டில் பறந்து விட்டதோ என்று எண்ணி வெறுப்பு கலந்த சிரிப்பு ஒன்றையும் உதிரவிட்டாள். இந்த ஆபரணத்தை கண்டதும் தலை தாழ்த்த வேண்டிய டைபீரியஸ் தன்னை சிறை செய்தான் என்பதையும், தன் கட்டளையை சிரமேல் ஏற்க வேண்டிய அந்த யவனர் கடற்படை தலைவன் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தனக்கே கட்டளையிட முற்பட்டதையும் நினைத்து தமிழ்நாட்டு மண் மாற்றாருக்கு பெரும் விபரீதங்களை விளைவிக்க வல்லது என்று தீர்மானித்துக் கொண்டாள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ராணியான தானே சோழர் படை உபதலைவனிடம் தன் இதயத்தை பறிகொடுத்து விட்டதையும் அதை உபயோகப்படுத்தி கொண்டு தன்னை கைப்பாவையாக்கிக் கொள்ள அந்த சிறுகன் பிரம்மானந்தர் தன் முன்னால் பளிச் பளிச்சென்று விழித்து கொண்டு உட்கார்ந்திருந்ததையும் கவனித்த ராணி மீண்டும் வெறுப்பு கலந்த சிரிப்பு ஒன்றை உதிர்த்தாள். ஒருபுறம் டைபீரியஸ் எனக்கு கட்டளையிடுகிறான், இன்னொரு புறம் பிரம்மானந்தர் கட்டளையிடுகிறார். பிறர் கட்டளைகளை நிறைவேற்றுபவள் ராணியா? அத்தகைய அடிமை ராணிக்கு ஒரு அரச குடும்ப சின்னம் தேவையா? என்ன அடையாளம் இது? அதிகார அடையாளம் அல்லவா? அல்ல அல்ல.
அடிமையின் அடையாளம் என்று அன்னப்பறவை ஆபரணத்தை நோக்கி வெறுப்புடன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள். இளஞ்செழியன் அழிந்தே போவான் என்ற தன் சொற்களால் யவனராணி நிலைகுலைந்து போனதையும், ஆசனத்தில் தொப்பென்று விழுந்து அன்னப்பறவை ஆபரணத்தை பார்த்து நகைத்ததையும், பிறகு ஏதோ யோசனையில் ஆழ்ந்து விட்டதையும் கண்ட பிரம்மானந்தர் அவள் உள்ளத்தே ஓடிய எண்ணங்களை நன்கு புரிந்து கொண்டார். ஆதலால் ராணி கண்டிப்பாக தன் கருத்துக்கு இணங்குவாள் என்று தீர்மானித்துக் கொண்டார். பிரம்மானந்தர் துறவியானாலும் காதலின் வேகத்தையும் அது சம்பந்தமான உணர்ச்சிகளின் உட்போக்கையும் சந்தேகமற உணர்ந்திருந்தார். ஆதலால் யவனராணி குழப்பத்திலிருந்து கொஞ்சம் தெளிவுக்கு வரட்டும் என்று சற்று நேரம் மௌனமாகவே இருந்தார். உள்ளத்தே கொந்தளித்தெழுந்த உணர்ச்சிகளை வெகு சீக்கிரம் கட்டுப்படுத்தி கொண்ட ராணி மெல்ல குனிந்த தலையை நிமிர்த்தி பிரம்மானந்த அடிகள் மீது தன் நீலமணி கண்களை சில வினாடிகள் நாட்டினாள். பிறகு தன் வலது கையால் இடது கரத்திலிருந்த ஆபரணத்தை சுட்டிக்காட்டி, அடிகளே, இது என்ன தெரியுமா என்று வினவினாள். தெரியும் ராணி, என் ஆசிரமத்தில் முதன் முதலில் சந்தித்த போது அதை கொண்டுதானே நீ யாரென்பதை தீர்மானித்தேன் என்றார் பிரம்மானந்தர். இது ஆட்சி சின்னம் அடிகளே என்று ராணி கூறினாள். தெரியும் ராணி என்றார் பிரம்மானந்தர். அடிமை சின்னம் அல்ல, வற்புறுத்தி கூறினாள் ராணி. அதுவும் தெரியும் ராணி என்று பிரம்மானந்தர் ஒப்புக்கொண்டார். தெரிந்துமா டைபீரியஸுக்கு அடிமையாகச் சொல்கிறீர்கள்? என்னை சிறை செய்த டைபீரியஸின் சொற்படி நடந்தால் யவனர்கள் எனக்கு என்ன மதிப்பு வைப்பார்கள் என்று வினவினாள். பிரம்மானந்தர் சிறிதும் யோசிக்காமல் சட்டென்று பதில் சொன்னார். ராணி, யவனர்கள் மதிப்பு வைப்பார்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் தமிழர்கள் மதிப்பு வைப்பார்கள். தமிழ்நாடு மூழ்கிவிட இருந்த சமயத்தில் அதை காப்பாற்றிய தாயே என்று உன்னை போற்றுவார்கள். எங்கிருந்தோ வந்தாள் ஒரு ராணி, அவளால் தமிழ்நாடு பெரும் பாதாளத்திலிருந்து மீண்டும் எழுந்தது என்று உன்னை பற்றி தமிழர் சரித்திரம் புகழுரைகள் கூறும். தமிழ் பாவலர் பாட்டு செய்ப்பார்கள். புகழும் பாட்டும் எனக்கு தேவையில்லை அடிகளே, ஆனால் காதலும் கடமையும் தேவை. ராணி இதற்கு பதில் சொல்லவில்லை, மௌனமாகவே இருந்தாள். மௌனத்தின் காரணத்தை புரிந்து கொண்ட பிரம்மானந்தர் சொன்னார், அந்த தேவை பூர்த்தியாக வேண்டுமானால் வழி நான் சொல்வதுதான் ராணி. சோழர் படை உபதலைவர் திரும்பி வந்தால் ஒழிய சோழ நாடு சீர்படாது. போர் மூண்டாலும் சோழ நாடு தோல்வியே அடையும். அப்படி அழிய இருக்கும் நாட்டை காக்க முடியாதென்றால் இளஞ்செழியனை காக்கவோ தேடி திருப்பி கொண்டு வரவோ நான் பாடுபட மாட்டேன். படைத்தலைவர் அழிந்து போவதானாலும் எனக்கு கவலை இல்லை. படைத்தலைவரிடம் நீ கொண்டுள்ள காதல், அவரிடம் உனக்குள்ள கடமை இரண்டுடனும் சோழ நாட்டின் பிற்காலம் பிணைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்வது போல் செய். புகாரின் ஆட்சியை ஏற்றுக்கொள். டைபீரியஸின் இஷ்டப்படி தற்சமயம் நடந்து கொள்.
டைபீரியஸின் இஷ்டத்துக்கு இணங்கி நான் புகாரின் ராணியானால் உண்மையில் நான் அவனுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டி வரும் அடிகளே. பெயரளவில்தான் நான் ராணியாக இருப்பேன். புலி பதுங்குவது பாய்வதற்காக மகளே. சமயத்திற்கு வளைந்து கொடுப்பது ராஜதந்திரம். டைபீரியஸின் கட்டளைப்படி ராணியானால் புகாரில் சில காலம் குழப்பம் ஏற்படாது. தமிழகத்தின் கிழக்கு பகுதியின் பெருவாயிலான புகார் யவனர் கைகளுக்கு மாறிவிட்டது என்பதை அறிந்தால் சேரனும் பாண்டியனும் போர் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். இருங்கோவேளும் யவனர் ஆதரவு இருப்பதாக நினைத்து அயர்ந்து விடுவான். நாட்டில் நிம்மதி நிலவும். அந்த நிம்மதி நல்ல நிம்மதி அல்லவென்று எனக்கு தெரியும். அடிமை நாட்டு நிம்மதி ஒரு நிம்மதி அல்ல மகளே. ஆனால் அந்த நிம்மதியும் படைத்தலைவர் வரும் வரை தேவை. அதை அளிக்க உன்னால் தான் முடியும். டைபீரியஸ் இஷ்டப்படி சிறிது நாள் அவனுக்கு அடிமையாயிரு. அவன் சொற்படி கேள் என்று பிரம்மானந்தர் கெஞ்சினார். ராணி சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தாள். பிறகு அடிகளை நோக்கி அவள் கண்களில் சற்று சந்தேகமும் படரவே அவள் கேட்டாள், நானும் யவன நாட்டு பெண்ணடிகளே, தெரியுமல்லவா உங்களுக்கு? அதில் சந்தேகம் என்ன, நன்றாக தெரியுமே என்றார் பிரம்மானந்தர். இங்கு யவனராஜ்யத்தை ஸ்தாபிக்கவே நான் வந்தேன் என்றாள் ராணி மீண்டும். அதுவும் தெரியும் என்றார் பிரம்மானந்தர். வியப்பெய்திய விழிகளை அவர் மீது நாட்டிய ராணி, நீங்கள் இப்பொழுது வகுக்கும் திட்டத்தால் யவனர் எண்ணம் நிறைவேறுகிறதே, புரியவில்லையா என்று கேட்டாள். நிறைவேறுகிறது ராணி. அப்படியானால் நீரே தமிழகத்தை யவனர்களிடம் ஒப்படைக்கிறீரா? இல்லை, யவனர்களிடம் ஒப்படைக்கவில்லை, அவர்கள் ராணியிடம் ஒப்படைக்கிறேன். இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நிரம்ப இருக்கிறது ராணி. யவனர்கள் எங்கள் தமிழகத்தை அடிமை கொள்ள நினைக்கிறார்கள். ராணிக்கு அந்த நினைப்பு ஆரம்பத்தில் இருந்தாலும் இப்பொழுது இல்லை. எப்படி தெரியும் உமக்கு? பிரம்மானந்தனை என்னவென்று நினைத்தாய் ராணி? விவரம் புரியாமல், மனிதர்கள் மனத்தின் தரத்தை அறியாமல், விளைவுகளை எண்ணி பாராமல் எதையும் செய்பவன் அல்ல பிரம்மானந்தன். ராணி, நீ தமிழருக்கு தீமை விளைவிப்பதாயிருந்தால் அதற்கு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று இருந்தது. அதை நீ உபயோகித்துக் கொள்ளவில்லை. நீ மட்டும் மனம் வைத்திருந்தால் இருங்கோவேள் இஷ்டப்படி பல நாட்களுக்கு முன்னரே சோழ பேரமைச்சர் அனுப்பிய புகார் சாசன ஓலையை டைபீரியஸிடமிருந்து மறைக்காமல் இருந்திருந்தால் இத்தனை நாள் புகார் யவனர் படைத்தளமாயிருக்கும். ஆனால் சாசன ஓலையை மறைத்தாய், அதை படைத்தலைவரிடம் அளித்தாய். புகார் பிழைத்தது ராணி. இன்னும் அது பிழைத்திருக்க வேண்டுமானால் உன்னை விட அதை ஏற்று காப்பாற்றக்கூடியவர் வேறு யார் இருக்கிறார்கள்? ஆகையால் புகாரை ஏற்றுக்கொள் ராணி. புகாரை ஏற்பது சம்பந்தமாக டைபீரியஸ் எதை சொன்னாலும் அதை செய்ய மறுக்காதே. சில நாட்கள் டைபீரியஸிடம் அடிமை தலைகளை அணிந்து கொள். சோழர் படை உபதலைவரை கொண்டு அவற்றை அவிழ்த்து எறிகிறேன்.
யவனராணியின் அழகிய நீலமணி கண்கள் மறுபடியும் ஒருமுறை நீண்ட நேரம் யோசனையில் ஆழ்ந்தன. அவள் கையிரண்டும் மடியில் சந்தித்து விரல்கள் ஒன்றையொன்று பின்னிக் கொண்டன. மிருதுவான குரலில் ராணி கேட்டாள், படைத்தலைவர் எந்த கப்பலில் கொண்டு செல்லப்பட்டார் தெரியுமா என்று. பிரம்மானந்தர் நிதானமாகவே பதில் சொன்னார். இங்கு வாணிபத்துக்கு வந்த யவனர் கப்பலில் கொண்டு செல்லப்பட்டார். கப்பல் புறப்பட்ட பிறகுதான் எங்களுக்கு செய்தி தெரிந்தது. யார் கொண்டு வந்தது செய்தி? உங்களை படகில் ஏற்றி கொண்டு வந்தானே அந்த பரதவன். அவன் ஏன் முன்னமே சொல்லவில்லை உங்களிடம்? டைபீரியஸ் படகோட்டியை காவலில் வைத்து விட்டான். காவலில் வைத்து விட்டான் என்பதை எப்படி தெரிந்து கொண்டீர்கள்? பிரம்மானந்தர் ராணியை நோக்கி புன்முறுவல் செய்துவிட்டு, ராணி, பூம்புகாருக்கு வந்தாயே தவிர அதன் அழகிய கடற்கரையை, அங்குள்ள பரதவர் வாழ்க்கையை, அவர்கள் மகிழ்ச்சி கேளிக்கைகளை, திருவிழாக்களை நீ பார்க்கவில்லை. எத்தனை எத்தனையோ இன்பமான காட்சிகள் இக்கடற்கரையில் உண்டு என்று சொல்லி சற்றே நிறுத்திய பிரம்மானந்தர் புகாரின் கடற்கரை பகுதிக்கே சென்று விட்டார். ஆதலால் கனவை விவரிப்பவர் போல் நெடுந்தூர பார்வையை கண்களில் தவள விட்டு கொண்டு தொடர்ந்து சொன்னார். மகளே, பூம்புகாரின் பெரும் செல்வத்தை கொணர்பவர்கள் பரதவர். கடல் ஒளித்திருக்கும் முத்துகளையும் நன்மணிகளையும் அவர்களே கொண்டு வருகிறார்கள். புகாருக்கு செல்வம் சேர்க்க சில சமயங்களில் உயிரையும் இழக்கிறார்கள். காலையில் கடலோடும் பரதவர் இரவில் திரும்புவார்கள். சில வேளைகளில் திரும்பாமலே இருப்பதும் உண்டு. அவர்கள் திரும்பாததற்கு அறிகுறிகளும் உண்டு. என்ன அறிகுறிகள் அடிகளே என்று ராணி இடைமறித்து கேட்டாள். இந்த இடத்துல அடுத்து சொல்ல போற தகவலுக்காக கீழே வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு சாண்டில்யன், அதை நான் சொல்றேன். நெடுங்கான் மாடத் தெள்ளேரி நோக்கி கொடுந்திமிர் பரதவர் குருச்சூட ரென்னவும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீண்ட தூண்களை உடைய மாடத்தே ஒள்ளியவாகிய தீப ஜுவாலையை நோக்கி கட்டு மரத்திலே ஏறிச் சென்ற பரதவர் நிரவிய அந்த சுடரை எண்ணா நிற்பர். இது பட்டினப்பாலை நூற்றி பதினொன்று நூற்றி பன்னிரெண்டு. இந்த பட்டினப்பாலை பாட்டை வச்சு இந்த நாவலில் அடுத்த விஷயத்தை எழுதியிருக்காரு சாண்டில்யன். இப்போ நம்ம மறுபடியும் நாவலுக்குள்ளே போகலாம். கடலோடும் பரதவர் இரவில் திரும்பும்போது அவரவர் இல்லங்களின் இருப்பிடத்தை உணர்த்த பரதவ மங்கையர் தங்கள் வீட்டு மாடங்களில் விளக்குகளை ஏற்றி வைப்பார்கள். பரதவர் தூர இருந்தே அந்த விளக்குகளை பார்த்து எண்ணுவார்கள். வீடு வந்து சேரும் பரதவர் இல்லங்களின் மாட விளக்குகள் அவர் வந்துவிட்டதற்கு அறிகுறியாக அணைக்கப்படும்.
வராத பரதவரின் இல்லங்களில் அந்த அடையாள விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். அந்த அடையாளத்திலிருந்து வராத பரதவர் பட்டியல் அன்றன்று தயாரிக்கப்படும். பரதவரில் ஒருவன் வராது போனாலும் மறுநாளே செய்தி கிடைக்கும். ராணி, உங்களுக்கு படகோட்டிய பரதவன் வீட்டு விளக்கு அன்றிரவு அணையவே இல்லை. மறுநாள் விசாரித்ததில் அவனை யவனர் கடற்பட தலைவன் நங்கூரம் பாய்ச்சி கடலில் நின்ற யவனர் மரக்கலத்துக்கு அழைத்துச் சென்றதாக சில படகோட்டிகள் கூறினார்கள். மீதியை ஊகித்துக் கொண்டோம். டைபீரியஸின் சிறையிலிருந்தென்ன, எந்த சிறையிலிருந்தும் பரதவர் தங்கள் தோழர்களை தப்புவிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். பிரம்மானந்தர் டைபீரியஸின் வஞ்சகத்தை அறிந்த முறை இன்னதென்று அறிந்து கொண்ட ராணி, இந்த பரதவர்கள் இருக்கும் வரை புகாரை யாரும் வெற்றி கொள்ள முடியாது என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு அடிகளை நோக்கி, அப்படியானால் முன்பு போல் வலை வீசி சாளரத்தின் மூலமாக என்னை கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் அப்படி செய்யவில்லை என்று வினவினாள். டைபீரியஸ் திறமையுடன் காரியங்களை செய்திருக்கிறான் ராணி. இந்திர விழா விடுதியில் சாளரத்துக்கு மேல் வலைகள் தொத்தும் தலைகளை அறுத்து விட்டான் டைபீரியஸ். ஆகவேதான் நிலவறை வழியாக உன்னை அழைத்து வர ஏற்பாடு செய்தேன் என்றார் பிரம்மானந்தர். மேற்கொண்டும் சொன்னார் பிரம்மானந்தர், மகளே, நான்காம் ஜாமம் துவங்கப் போகிறது. ஊரடங்கி மக்கள் ஆழ்ந்து துயில் கொள்ளும் வேளை இது. மறுபடி வந்த வழியே போ. நான் மன்றாடி கேட்பதை மட்டும் செய். ராணி ஆசனத்தை விட்டு எழுந்து பிரம்மானந்தரை நோக்கி, செய்கிறேன் பிரம்மானந்தரே. படைத்தலைவர் நலனுக்காக, உங்கள் நாட்டு நலனுக்காக எந்த யவனராணியும் இதுவரை செய்யாத காரியத்தை செய்கிறேன். என் அடிமையான டைபீரியஸிடம் அடிமையாகி அவன் சொற்படி கேட்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை என்றாள். நிபந்தனை தெரியும் ராணி, ஒப்புக்கொண்டு விட்டேன் என்று பிரம்மானந்தர் பிரமாணம் செய்தார். என்ன தெரியும் அடிகளே என்று ராணி கேட்டாள். சில நாட்களுக்கு முன்பு சமண மடத்தில் சொன்ன அதே நிபந்தனைதானே ராணி? படைத்தலைவர் உன் மணாளராக வேண்டும், அவ்வளவுதானே? ஒப்புக்கொண்டு விட்டேன் என்றார் அடிகள். அதுவரை அவ்விருவர் சம்பாஷணையிலும் ஈடுபடாமல் நின்று கொண்டிருந்த குமரன் சென்னி, இது தாங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயமா அடிகளே என்று கூறி இகழ்ச்சி புன்முறுவலும் பூத்தான். பிரம்மானந்தர் தன் ஆசனத்தை விட்டு எழுந்து, சென்னி, இந்த ராணி நமது நாட்டுக்காக எத்தனை பெரிய தியாகத்தை செய்கிறாள் தெரியுமா? அவள் வந்த காரியம், யவன மக்களிடம் அவளுக்குள்ள இணையற்ற பெரும் பதவி, ஏன் யவன நாட்டில் அவளுடைய பிற்கால நலன், வாழ்க்கை அனைத்தையும் தியாகம் செய்கிறாள். அந்த தியாகத்திற்கு ஈடாக இந்த நாட்டின் படைத்தலைவர்களில் ஒருவர் என்ன, எத்தனை படைத்தலைவர்களை கேட்டாலும் கொடுக்கலாம் என்று நிதானம் மீறியே பேசினார்.
அத்தனை படைத்தலைவர்களும் தேவையில்லை அடிகளே. ஒரே ஒரு படைத்தலைவர், அதுவும் என்னை முதன் முதலாக இந்த பூம்புகாரில் தொட்டு தூக்கியவர், அவர் மட்டும் போதும் என்று கூறிய ராணி மகிழ்ச்சி புன்முறுவலும் செய்தாள். அவள் சிரிப்பைக் கண்டு நிதானத்தை ஓரளவு திரும்பி பெற்ற பிரம்மானந்தர் ராணியை பழையபடி இந்திர விழா விடுதிக்கு அனுப்பும் ஏற்பாடுகளை செய்தார். படகு நிற்கும் இடத்தில் மூழ்கி நிலவறை கதவை திறந்து உள்ளே பாய்ந்து உடனே கதவை மூட வேண்டிய முறையை மறுபடியும் விவரித்தார் பிரம்மானந்தர். அந்த வழிகளை சரியாக தெரிந்து கொண்ட ராணியை குமரன் சென்னியும் பரத வல்லாளனும் பழையபடி இந்திர விழா விடுதியின் சுவர் ஓரமாக கொண்டு வந்து சேர்த்தார்கள். நீண்ட நாள் பழகியவளைப் போல ராணி நீரில் மூழ்கிச் சென்று நிலவறை கதவையும் சாத்திவிட்டதை படகு துடுப்பால் தட்டியறிந்த குமரன் சென்னி அவள் தைரியத்தை பற்றிய ஆச்சரியத்திலேயே மனத்தை பறிகொடுத்து திரும்பினான். ராணி வெகு நிதானமாக நிலவறை படிகளில் ஏறி பள்ளியறையை அடைந்து ஈர உடைகளை களைந்து வைத்துவிட்டு தலை துவட்டி புது உடைகளை அணிந்து கொண்டு கட்டிலை நகர்த்தி நிலவறை இடத்தை மறைத்துவிட்டு மீண்டும் பெரிய அறையின் மஞ்சத்திலே படுத்து மிகுந்த நிம்மதியாக நித்திரை செய்தாள். வெயில் புறப்பட்டு நீண்ட நேரம் கழித்து எழுந்திருந்த ராணியை சந்தித்த டைபீரியஸ் ஒரே இரவில் அவள் போக்கு மாறிவிட்டதைக் கண்டு பெரிதும் சந்தேகத்துக்கு உள்ளானான். முதல் நாள் இரவு தன்னை நோக்கி புலிபோல சீறிய ராணி மறுநாள் காலையில் மலர்ந்த முகத்துடன் தன்னை வரவேற்ற காரணம் என்னவென்பதை பற்றி நீண்ட நேரம் யோசித்த பின்பும் அதற்கு விடைகாண இயலவில்லை. டைபீரியஸுக்கு அதிகார ஓலையில் கையெழுத்து போடும்படி அவன் காலையில் கேட்டதும் மறுக்காமல் ராணி ஒப்புக்கொண்டு ஓலையில் கையெழுத்தை பொறித்தது கண்டு அவன் சந்தேகம் பன்மடங்கு ஆயிற்று. அந்த சந்தேகத்தால் சலனப்பட்ட டைபீரியஸின் கழுகு கண்களுக்கு பள்ளியறை கோடியிலிருந்த ராணியின் நனைந்த உடைகள் தெள்ளென தெரிந்தன. அவற்றிலிருந்து பெருக்கெடுத்து ஓடிய நீரின் சுவட்டையும் அவன் கண்கள் கண்டன. ராணி எப்பொழுது நீராடினாள்? நீராடினால் ஆடைகள் முழுவதும் நனைவானேன்? இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டாலும் அதை வெளிக்கு காட்டாத டைபீரியஸ் ஓலையில் ராணி கையொப்பத்தை பொறித்ததும் தலைதாழ்த்தி வணங்கிவிட்டு வெளியே சென்றவன் தன் அறையை அடைந்ததும் கோட்டை தலைவனை கூப்பிட்டு அனுப்பினான். சிறிது நேரத்திற்கெல்லாம் தன் முன் வணங்கி நின்ற கோட்டை தலைவனை கூர்ந்து நோக்கிய டைபீரியஸ், கோட்டை தலைவரே, ராணியை நாம் தங்க வைத்திருக்கும் அறையை விட்டு வெளியே செல்ல வாயிலை தவிர வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டான். இல்லை படைத்தலைவரே, எந்த வழியும் இல்லை என்றான் கோட்டை தலைவன். நீராட மட்டும் வசதி இருக்கிறது அல்லவா என்று கேட்டான் டைபீரியஸ். நீராடவா? ஆம், ஓர் அறை இருக்கிறது. ஆனால் தற்சமயம் அதில் நீராட வசதிகள் இல்லை. முன்பு சோழராணிகள் தங்கும்போது அந்த ஸ்நான அறை நன்றாக பரிபாலிக்கப்பட்டிருந்தது.
பிறகு அதை கவனிப்பாரில்லை. ஆகவே வேறு மஞ்சன அறை கட்டிவிட்டோம் என்றான் கோட்டை தலைவன். டைபீரியஸின் இதழ்களில் இகழ்ச்சி புன்னகை படர்ந்தது. கோட்டை தலைவனை நோக்கி இறுதியாக உத்தரவிட்டான். கோட்டை தலைவரே, இன்று முதல் ராணியை நன்றாக கண்காணிக்க வேண்டும். அவள் செயல்களை கவனிக்க திறமையுள்ள ஒற்றர்களை ஏவுங்கள். அவள் எதை செய்தாலும், எந்த இடத்தை நோக்கினாலும், யாரிடம் பேச முயன்றாலும் அத்தனையும் கவனிக்கப்பட வேண்டும். ஏன் ராணி உங்கள் சொற்படி கேட்கவில்லையா என்று பணிவுடன் கேட்டான் கோட்டை தலைவன். கேட்டுவிட்டாள். அதனால் தான் அஞ்சுகிறேன். கேட்காதிருந்தால் பயப்பட மாட்டேன். ராணி ஒரே இரவில் மனத்தை மாற்றிக்கொண்டது வியப்பையும் அச்சத்தையும் ஒருங்கே தருகிறது. எதற்கும் எச்சரிக்கையுடன் இரு. ராணியை நன்றாக கவனியும் என்றான் டைபீரியஸ். அவன் உத்தரவுப்படியே ராணியின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் யவன ஒற்றர்கள் கவனித்தார்கள். ஆனால் டைபீரியஸுக்கு அந்த இரவு சம்பந்தமான நிகழ்ச்சிகளின் தகவல் எதுவுமே கிடைக்கவில்லை. மர்மத்தை உடைக்க முடியாத டைபீரியஸ் மிகுந்த எச்சரிக்கையுடன் தன் திட்டங்களை தயாரித்தான். புகாரை யவனர் படைத்தளமாக்கும் வேலைகள் மும்முரமாக நடந்தன. ஆனால் அந்த திட்டங்களை பற்றி சிறிதும் கவலைப்படாத ராணி அவன் எதை சொன்னாலும் ஆமோதித்தாள். அடுத்த சில தினங்களில் ராணி சுரணை சிறிதுமின்றியே நடமாடிய வண்ணம் சதா சர்வகாலம் சோழர் படை உபதலைவனை பற்றிய எண்ணங்களிலேயே ஆழ்ந்திருந்தாள். அவள் நினைத்த சமயங்களிலெல்லாம் இளஞ்செழியன் பேராபத்தில் சிக்கி உயிருக்கு மன்றாடிக் கொண்டிருந்தான். அவனை அழித்துவிட செயற்கை சக்திகளோடு இயற்கை சக்திகளும் சேர்ந்து கொண்டன. விதியை நம்பினான். அந்த யவனர் கப்பலிலேயே தன் வாழ்க்கை அஸ்தமித்து விடும் என்றும் தீர்மானித்துக் கொண்டான். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது.